ஹாய் ஹலோ வணக்கம் மக்களே. Real face of Gautham Mani. யார் இந்த கோமாளி? ஹெட்லைன் டைப் நல்லா இருக்குல்ல. ஸோ யார் இந்த கோமாளி அப்படின்னு பார்க்குறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன ஒரு விஷயம் உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கிறேன். ஸோ இந்த லாஸ்ட்டாக வழக்கு பதிவு நடந்து அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நிறைய பேர் மைவி த்ரீ மெம்பர்ஸை வந்து கிண்டல் பண்ணுறது, கேலி பண்ணுறது, அசிங்கமாக திட்டுறது, அந்த மாதிரி எக்கச்சக்கமான விஷயங்கள், பாடி ஷேம் பண்ணுறது, எல்லா விஷயத்தையும் பண்ணிவிட்டு அவன் அவன் வேலையை பார்த்துட்ருக்கான் இப்போது. ஸோ இது வரைக்குமே மைவி த்ரீ மெம்பர்ஸ் யாருமே பார்த்தீங்கன்னா யூடியூபர்ஸை எதிர்த்தோ இல்லை இந்த மாதிரி வந்து டீப் பிரேம் பண்ணுறவங்கள எதிர்த்தோ வீடியோஸ் போடலை. இப்போது ஏன் இவரை பற்றி நான் வீடியோ போடுறேன் அப்படின்னு பார்த்தா ஒரு ட்விஸ்ட் இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு நூற்றி ஐம்பது video myv three, myv three fake, myv three scam, myv three மோசடி, மைவி த்ரீ எம்டி காணாமல் போய்விட்டார் அப்படின்னு சொல்லிட்டு மைவி த்ரீ ஸ்கேம் அப்படின்னு சொல்லிட்டு பிரேம் போட்ட ஒரு பர்சன் மைவி த்ரீ மீது வழக்கு பதிவு அப்படின்னு இருக்கக்கூடிய அந்த வார்த்தையை விட்டுட்டு மைவி த்ரீ மோசடி அப்படின்னு சொல்லிட்டு ஹேஷ்டேக் போட்டு கிட்டத்தட்ட ஒரு நூற்றி ஐம்பது வீடியோ அனுப்பிவிட்ருக்காரு. ஸோ யார் இந்த கோமாளி? மைவி த்ரீயை மூடணும் அப்படின்றதுக்காக என்னென்ன வேலை பண்ணிகிட்ருக்கா அப்படியே அப்படின்றத இந்த வீடியோவில் பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி இவருக்கும் மைவி த்ரீக்கும் என்ன சம்மந்தம், மைவி த்ரீ பற்றி இவரோட புரிதல் என்ன அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ இருக்குது, பார்த்துட்டு வந்துடுங்க.
My we three ads அப்படிங்கிறது வந்து ஒரு அப்ளிகேஷன், ஓகேங்களா? அவங்க வந்து யூடியூப் பிளே ஸ்டோர் வந்து ஒரு அப்ளிகேஷன் வச்சிருக்காங்க. அந்த அப்ளிகேஷன் நீங்க வந்து டவுன்லோட் பண்ணிக்கணும். அப்படி டவுன்லோட் பண்ற அப்ளிகேஷன்ல யூசர் நேம் பாஸ்வேர்ட் கேட்கும். நீங்க வந்து செல்ஃபா ரெஜிஸ்டர் வந்து பண்ண முடியாது. எக்ஸிஸ்டிங் my we three ads உடைய ஒரு யூசர் தான் வந்து உங்களுக்கு வந்து ரெஜிஸ்ட்ரேஷன் ஐடி வந்து கிரியேட் பண்ணி தரணும். ஆப்வியஸ்லி அது வந்து ஃப்ரீ ஆஃப் காஸ்ட் தான் அப்படின்ற மாதிரி ஒரு பக்கம் வந்து சொல்லப்படுது. நீங்க ஃப்ரீ ஆஃப் காஸ்ட்ல ரெஜிஸ்டர் பண்றீங்க அப்படின்னும் போது அதுக்கு வந்து ஒரு விஷயம் வந்து சொல்றாங்க. அது என்ன அப்படிங்கறத நான் அப்புறம் சொல்றேன். இன்னொரு பக்கம் இன்னொரு விஷயம் இருக்கு. சார்ஜ் வந்து பண்றாங்க. எதுக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்போ நீங்க வந்து ஒரு ஆட் பாக்குறீங்கன்னா உங்களுக்கு வந்து அஞ்சு ரூபாய் கிடைக்கும். நீங்க ஒரு நாள் ஃபுல்லா எத்தனை ஆட் பாக்குறீங்களோ ஒரு ஆடுக்கு அஞ்சு ரூபான்னு ஒரு நாளுக்கு எத்தனை ஆட் பாக்குறீங்க அவ்வளோ அமௌண்ட் கால்குலேட் பண்ணி உங்களுக்கு அக்கௌண்ட் கொடுத்துருவோம் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இது வந்து சப்ஸ்கிரிப்ஷன் பேசிஸ்ல வந்து பண்றாங்க. என்ன பண்றாங்கன்னா, நம்ம அமேசான் பிரைம் ஹாட் ஸ்டார்லாம் வந்து இயர்லி சப்ஸ்கிரைப், அப்புறம் வந்து அதிலே வந்து இந்த இந்த டிவைஸ்க்கு இவ்வளோ காஸ்ட் அப்படின்ற மாதிரி சில டேபிள் போட்டிருக்கிற மாதிரி இவங்களும் வந்து ஒரு டேபிள் போடுறாங்க. என்ன சொல்றாங்கன்னா, முந்நூறு ரூபாய், அதாவது சப்ஸ்கிரிப்ஷன் காஸ்ட் த்ரீ ஹண்ட்ரட்ல இருந்து one lakh twenty one thousand வரைக்கும் அந்த சப்ஸ்கிரிப்ஷன் சப்ஸ்கிரிப்ஷனோட பிரைஸ் வந்து ஃபிக்ஸ் பண்றாங்க. அவங்க சொல்ற விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஆட் பார்க்குறீங்கன்னா அஞ்சு ரூபா கிடைக்கும், ஓகேங்களா? அது வந்து முந்நூறுபா சப்ஸ்கிரிப்ஷன்ல. இதே நீங்க இன்னொரு ஆட் பார்க்கணும் அப்படின்னா இன்னொரு ஆட் பார்த்தீங்கன்னா இன்னொரு அஞ்சு ரூபா, இன்னொரு ஆட் பார்த்தீங்கன்னா இன்னொரு அஞ்சு ரூபா, இந்த மாதிரி தான் உங்களுக்கு வந்து இந்த ஆட்ல வந்து சப்ஸ்கிரிப்ஷன் ஃபீஸ் வந்து வந்துட்டு இருக்கும் அப்படின்னு, which means இதுல வந்து உங்களுக்கு காசு வரும் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. பட் அதெல்லாம் தாண்டி அதுல இருக்கிற இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த பர்டிகுலர் my we three ஆட்ஸ்ல ஒரு ஆடுக்கு அஞ்சு ரூபா அப்படின்னா இப்போ லாஸ்ட்டாக இருக்கிற ஹையஸ்ட் சப்ஸ்கிரிப்ஷன் வந்து one lakh twenty one thousand, அதுக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு ஆடுக்கு ஆயிரத்தி எட்நூறுலேருந்து ரெண்டாயிரம் ரூபாய் வரைக்கும் தரும் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஸோ இதுதான் அந்த பிளான், ஓகேங்களா? ஸோ நிறைய பேர் என்ன பண்றாங்கன்னா my we three ஆட்ஸ்ல வந்து ரெஜிஸ்டர் பண்ணிக்கிறாங்க. ரெஜிஸ்டர் பண்ணிட்டு ஆட் வந்து பார்க்க ஸ்டார்ட் பண்றாங்க. ஆட் பார்க்க பார்க்க காசு வந்து வந்துட்டே இருக்கும், அக்கௌண்ட்ல வந்துட்டே இருக்கும் அப்படிங்கிறது அவங்களுடைய ஆசை, ஓகேங்களா? ஸோ அது ஒரு பக்கம். ஸோ இதில் நிறைய பேர் அவங்க ஃபேமிலி மெம்பர்ஸில் ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ரெஜிஸ்ட்ரேஷன் வந்து கிரியேட் பண்ணி each one lakh twenty one one lakh twenty சொல்லிட்டு நிறைய பேர் வந்து அமௌண்ட் போட்டிருக்காங்க, ஓகேங்களா? So over the point of டைம்ல, ஓவர் பாயிண்ட் ஆஃப் பீரியட்ல அவங்களுடைய பில்டப் எந்த அளவுக்கு அப்படின்னு பார்த்தா my we three ads use பண்ணாலே பில்லியனர் தான். My V three ads use பண்ணாலே நீங்கள் வந்து ஒரு மிகப்பெரிய பணக்காரனா இருக்கலாம் அப்படிங்கிற அந்த ஒரு வியூ, அப்படிங்கிற அந்த ஒரு பொட்ரேஷன் வந்து எடுத்துட்டு வந்து எல்லாரும் முன்னாடியும் வைக்கிறாங்க. அவங்க பண்ண விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தா, அந்த my V three ads users எல்லாருமே வந்து கார் வாங்கிட்டாங்க, பயங்கர பெரிய பெரிய பணக்காரங்களா இருக்காங்க அப்படிங்கிறத காட்டிக்கிறதுக்கு லைனாக எல்லாரையும் காரில் ஒரு மலை மேலே கூட்டு போய் கோவிலில் வந்து வீடியோ எடுக்கிறதா இருக்கட்டும், அதுக்கப்புறம் வந்து நிறைய பேருக்கு வந்து பேச வச்சதா இருக்கட்டும். நான் my V three ads இருக்கிறதுனால தான் இங்கே வந்து இவ்வளோ சம்பாதிச்சுட்டு இருக்கேன். நீ அந்த சதுரங்க வேட்டையில் வரும் பார்த்தீங்களா, இன்னைக்கு நான் இந்த இதை இன்வெஸ்ட் பண்ணதால நான் இங்கே நிற்கிறேன், என்னோட பிஎம்டபிள்யூ கார் வெளியே நிற்கிறது அப்படிங்கிற ரேஞ்சுக்கு அவங்க அவங்களுடைய ஸ்கேமை வந்து பண்ணியிருக்காங்க. ஸோ இது மூலியமா நிறைய பேர் என்ன பண்ணிருக்காங்கன்னா, அவங்க வீட்டில் இருக்கிறவங்களே வந்து நிறைய பேர் வந்து மாட்டின்னு இருக்காங்க. இது இன்னொரு விஷயம் என்னன்னா, ஃப்ரீயா சப்ஸ்கிரிப்ஷன் வரும்போது நீங்க வந்து ரெஃபரலா இருக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. நீங்க வந்து ஒருத்தரை பிடிச்சி கொடுத்தீங்கன்னா ஒருத்தருக்கு பத்து ரூபா, ஓகேங்களா? அப்போ உங்களுக்கு மினிமம் த்ரீ ஹண்ட்ரட் ருபீஸ் ஒரு சப்ஸ்கிரிப்ஷன் வரணும்னா அப்போ நீங்க மினிமம் முப்பது பேர் பிடிச்சி கொடுக்கணும். அப்போ அந்த முப்பது பேர் ஒவ்வொருத்தரும் முந்நூறுவான்னு போட்டா ஆவரேஜா மினிமம் காஸ்டே ஆவரேஜா முப்பது பேர் போட்டாங்கன்னா அதுவே வந்து நைன் தௌசண்ட் ருபீஸ். ஒருத்தர் அந்த ஆசைப்பட்டு ஏமாந்தா minimum nine thousand. So if in case அந்த முப்பது பேர் யாராவது ஒன் லேக் டுவெண்ட்டி வந்து திடீர்னு யாராவது ஃபிஃப்டி தௌசண்ட் திடீர்னு யாராவது சிக்ஸ்டி தௌசண்ட் போட்டா அந்த காஸ்ட்டும் பயங்கரமா இருக்கும். ஸோ இப்படி மிகப்பெரிய ஸ்கேமை வந்து my V three ads வந்து பண்ணிருக்காங்க. ஓவர் பீரியட் ஆஃப் டைம்ல ஆட்ஸ் பாக்குறாங்க, பட் காசு வரல, ஆட்ஸ் பார்த்துட்டே இருக்காங்க, பட் காசு வரல. இந்த ஒரு விஷயமா வந்து நிறைய பேர் வந்து ஸ்டக் ஆயிடுறாங்க. இந்த மாதிரி ஒரு ஸ்கேம் வந்து நம்மளுடைய தமிழ்நாட்டில் வந்து போயிட்டு இருக்கு. ஸோ இதுல இருந்து தயவு செஞ்சு அவேரா இருங்க அப்படிங்கிறதுக்காக தான் இன்னைக்கு இந்த வீடியோ வந்து மேக் பண்றேன். And of course my V three ads அப்படிங்கிறது பியூரா ஸ்கேம். ஐஎஃப்எஸ் ஆருத்ரோட லிஸ்ட்ல my we three ஆட்ஸும் சேர்ந்திருக்கு அப்படிங்கிறது தான் விஷயம். நம்ம சேனல் ஸ்டார்ட் பண்ணி கிட்டத்தட்ட ஒன் இயர் ஆயிடுச்சு. இந்த ஒன் இயர்ல ஏகப்பட்ட ஸ்கேம்ஸ் பத்தி பேசியிருக்கோம். ஐஎஃப்எஸ் ஸ்டார்ட் பண்ணி இன்னைக்கு இப்போ இங்க my we three ads உடைய ஸ்கேம் வரைக்கும் நம்ம வந்து பேசிட்டு இருக்கோம். இது வந்து ஒரு பீப்புளுக்கான ஒரு அவேர்னஸ்க்காக இந்த வீடியோ வந்து நம்ம மேக் பண்றோம் ஒவ்வொரு நாளும். நீங்க இந்த வீடியோ பாக்குறீங்க அப்படின்னா இந்த இந்த பர்டிகுலர் விஷயத்தை தயவு செஞ்சு உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் ஷேர் பண்ணுங்க.
ஸோ வீடியோ பார்த்துருப்பீங்க. இப்போ உங்களுக்கே புரியுதா நான் ஏன் இவனை கோமாளி அப்படின்னு சொல்கிறேன் அப்படின்னு? ஸோ இன்னும் எக்ஸ்பிளைனடாக இவரை பற்றி வீடியோஸ் பார்ப்போம். இவரும் பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங்கில் யூடியூப் ஸ்டார்ட் பண்ணி நானும் ஒரு மதன் கௌரி மாதிரி பெரிய ஒரு யூடியூபர் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு மூட்டை முடிச்செல்லாம் கட்டி யூடியூபுக்கு வந்திருக்காரு. அந்த டைமில் பார்த்தீங்கன்னா யூடியூப்பில் அதிகமாக வியூஸ் போகக்கூடிய வீடியோஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ஸ்கேம் கம்பெனிஸ், ஃபேக்கான கம்பெனிஸ், அதை பற்றி வந்து யூடியூப்பில் ஒரு சிலர் பேசியிருக்காங்க. நம்மளும் அதை பற்றி பேசினா வியூஸ் இன்க்ரீஸ் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில கம்பெனிஸை பற்றி ஒரு வீடியோ ரெண்டு வீடியோன்னு பேருக்கு போட்டிருக்காரு. அந்த வீடியோஸ்க்கெல்லாம் வியூஸ் இன்க்ரீஸ் ஆகிருக்கு. கிட்டத்தட்ட பதினஞ்சு வியூஸு, இருபது வியூஸு, முப்பது வியூஸுன்னு வந்திருக்கு. சரிங்களா? அதுக்கப்புறம் விநாயகர் யார், பாகிஸ்தானில் மழை எப்படி வந்துச்சு, பொன்னியின் செல்வனோட படத்தோட ரிவ்யூவு, ஆருத்ரா கம்பெனியை பற்றி யாராச்சும் யூடியூப்பில் வீடியோ போட்டால் அதை எடுத்து பேசுகிறது, எலிசபெத் ராணி டெத்தானப்போ என்ன சடங்கு பண்ணாங்க, அவங்க வீட்டில் நடந்த நவராத்திரி, இந்த பேயை பற்றி, பிசாசை பற்றி, மேட்ரிமோனி, அதே மாதிரி இந்த பொண்ணுங்க சைக்காலஜி, வேறு என்ன இந்த நைன்டி கிட்ஸோட ஸ்பெம் கவுண்ட்டை பற்றி பேசுகிறது, அதுக்கப்புறமா ஜல்லிக்கட்டை பற்றி பேசுகிறது, ட்ரா டிரான்ஸ்ஜெண்டர்ஸ் எப்படி ப்ரெக்னென்சி ஆகுறாங்கன்னு பேசுகிறது, அதுக்கப்புறம் கைலாசாவை பற்றி எக்ஸ்பிளைன் பண்ணது. அதாவது அங்கேயே போயிட்டு இவர் அப்படியே உட்காந்து ஒரு நாலு மாதம் டீட்டெயில்ஸ் கலெக்ட் பண்ணி வந்து பேசுகிற மாதிரி உருட்ட வேண்டியது. அதுக்கு அடுத்தது வந்து செந்தில் பாலாஜி அவரை பற்றி நியூஸில் வந்ததும் நியூஸில் இருக்கிற டீட்டெயில்ஸ் எல்லாம் கலெக்ட் பண்ணி உக்காந்துன்னு பேசுகிறது.
அடுத்தது விஜய் வந்து எலெக்ஷன் வரேன்னு சொன்னார்ல, அதை பற்றி பேசுகிறது அப்படின்னு பொழப்பு நடத்திட்டு இருந்த ஒரு பர்சன் தான் நம்ம மதன் கௌரியோட ஜெராக்ஸ் இவர். மதன் கௌரிக்கே டப் கொடுப்பார் போல், அந்த அளவுக்கு வந்து பாடி லாங்குவேஜ் வந்து மாற்றி வச்சுன்னு அப்படியே ஒரு மாதிரி பில்டப்பு சீனுன்னு சொல்லுவாங்க தெரியுங்களா, அப்போ விட்டால் அப்படியே மதன் கௌரிக்கே டப் கொடுப்பார் போல் அப்படின்ற அளவுக்கு பேர் வாங்கின ஒரு பர்சன். கிட்டத்தட்ட கிட்டத்தட்ட ஒரு நானூறு ஐநூறு வீடியோ போட்டும் ஒரு வியூஸ் வரல, ஒரு நூறு கணக்கில் வீடியோ போட்டும் வியூஸ் வர மாட்டேங்குது, பத்து வியூஸ் இருபது வியூஸு கமெண்ட்ஸ் வர மாட்டேங்குது அப்படின்னு சொல்லிட்டு சுற்றிட்டு இருந்த ஒரு பர்சன் திடீர்னு பார்த்தீங்கன்னா ஒரு நாலு மாதத்துக்கு முன்னே நான் என்னது கிட்டத்தட்ட ஒரு லட்சம் வியூஸ் நான் வந்து இது வரைக்கும் வாங்கியிருக்கேன். எனக்கு வந்து யாருமே கிடையாது ஹெல்ப் பண்ணுறதுக்கு, சப்போர்ட் பண்ணுறதுக்கு. ஃபோனில் தான் நான் வந்து வீடியோ எடுக்கிறேன், என் ஒய்ஃப் தான் எனக்கு சப்போர்ட்டாக இருந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஒரு லட்சம் வியூஸ்க்கு வந்து நம்ம ஆள் thanks சொல்லியிருக்காரு. சரிங்களா? அதுக்கப்புறமா பார்த்துருக்காரு கண்ட யூடியூப் சேனலில் வர வீடியோஸு, நியூஸ் பேப்பரில் வர டீட்டெயில்ஸு, அது எல்லாத்தையும் எடுத்து வச்சுன்னு மனப்பாடம் பண்ணி நோட் பண்ணி வச்சுக்கிட்டு கதை கதையாக அடித்து விட்டுருக்காரு. சரி, அதுக்கப்புறமாலும் வியூஸ் வரல அப்படின்னு சொல்லிட்டு உட்காந்துட்டு இருந்த டைமில் தான் மைவி த்ரீ மாட்டிக்கிச்சு இவர்கிட்ட. மைவி த்ரீன்ற அந்த ஒரு நேமை வச்சு என்னென்ன பண்ண முடியுமோ எல்லா வேலையும் பண்ணிட்டு சுற்றிட்டுருக்காரு. கிட்டத்தட்ட மைவி த்ரீ மைவி த்ரீன்னு பேசி அடிக்டான ஒரு பர்சன். மைவி த்ரீயை பற்றி பேசலைன்னா எனக்கு தூக்கம் வராது, கை காலெல்லாம் நடுக்கும் அப்படின்ற அளவுக்கு அடிக்ஷன் ஆன ஒரு பர்சன். எல்லோரும் ஸ்மோக்குக்கு அடிக்ட் ஆகுவாங்க, ட்ரிங்க்குக்கு அடிக்ட் ஆகுவாங்க, ஒரு சிலர் எக்ஸ்ட்ராவாக பார்த்தீங்கன்னா வேறு சில ஒரு சில தப்பான விஷயத்துக்கு அடிக்ட் ஆகுவாங்க. இவர் என்னென்னா மைவி த்ரீயை பற்றி பேசலைன்னா எனக்கு தூக்கமே வராது அப்படின்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட ட்ரெயின் விட்டுட்ருக்காரு டெய்லியும் மைவி த்ரீ மைவி த்ரீ மைவி த்ரீ அப்படின்னு சொல்லிட்டு. என்னென்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒரு வீடியோவை பற்றியும் பார்த்துடலாமா? ஸோ இவர் மட்டும் கிடையாது, இந்த மைவி த்ரீயை பற்றி டீப் ஃப்ரேம் பண்ணுற எல்லாருக்கும் இருக்கக்கூடிய ஒரே சேம் நாலேஜ் என்னென்னா சொந்த அறிவு, சொந்த அனுபவம் கிடையாது. சரிங்களா? இந்த நெட்வொர்க் மார்க்கெட்டிங் ஃபீல்டில் ஒர்க் பண்ண அனுபவம் கிடையாது. அதே மாதிரி இந்த கம்பெனியில் ஒர்க் பண்ண அந்த சொந்த அறிவு கிடையாது. சரிங்களா? மொத்தமாக ஏதாச்சும் ஒரு கம்பெனியில் போய் ஜாயின் பண்ணுறது, ஏதாச்சும் ஒரு கம்பெனி லாஸ் ஆகிடுச்சு அப்படின்னா எல்லா கம்பெனியும் ஒரே மாதிரி தான் இருக்கும், ஒரு கம்பெனி ஏமாற்றிட்டு போயிட்டால் எல்லா கம்பெனியும் அப்படி தான் இருக்கும் அப்படின்றது மட்டும்தான் இந்த யூடியூபர்ஸோட மென்டாலிட்டி. ஸோ சைக்கோத்தனமான ஒரு பிஹேவியர். சரிங்களா? மைவித்திரை பற்றி பேசணும், பட் என்ன பேசுறதுன்னு தெரியாத ஒரு சிலர் வந்து என்ன சொல்கிறாங்க, சதுரங்க வேட்டை அப்படின்னு சொல்கிறாங்க. சதுரங்க வேட்டை படம் வரலைன்னா வேறு எதை வச்சு தொங்கியிருப்பீங்க அப்படின்னு கேட்டால் அதுக்கு ஆன்சரே கிடையாது.
ஒரு கம்பெனியை பற்றி எக்ஸ்பிளைன் பண்ணலாம் அப்படின்னு வந்திருக்கீங்க. கம்பெனியை பற்றி எக்ஸ்பிளைன் பண்ணுறதுக்கு ஒன்றுமே தெரியல, ஒரு டீட்டெயில்ஸும் கலெக்ட் பண்ணல அப்படின்னா உடனே வந்து சதுரங்க வேட்டை, வெங்காய வேட்டை, முயல் வேட்டை, பூனை வேட்டைன்னு உருட்ட ஆரம்பிக்கிறீங்க. இந்த கம்பெனியை பற்றி பேசுகிறீங்க அப்படின்னா கம்பெனி பற்றி உங்களுக்கு என்ன தெரியும்? கம்பெனி என்ன பிஸ்னஸ் பண்ணிகிட்ருக்கு? கம்பெனியில் எத்தனை பிரான்ச் ஆஃபீஸ் இருக்குது? எத்தனை லட்சம் மெம்பர்ஸ் இருக்காங்க? எத்தனை லட்சம் பேரோட லைஃப் வந்து செட்டில் ஆகிருக்கு? அதை பற்றி பேசுகிறத விட்டுட்டு சதுரங்க வேட்டை, முயல் வேட்டை அப்படின்னு சொல்லிட்டு உருட்ட ஆரம்பிச்சிருக்காரு நம்ம கோமாளி. அடுத்ததை பார்த்திங்கன்னா கம்பெனியோட பிஸ்னஸ் மாடலே என்னென்னு தெரிலல்ல. கம்பெனியோட பிஸ்னஸ் மாடல் என்னென்னு தெரியாமல் என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா, இந்த ச என்னது இந்த நியோமேக்ஸ் நியோமேக்ஸு அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா இந்த ஓடி போன கம்பெனின்னு ஒரு ரெண்டு மூணு கம்பெனி இருக்குது, ஆருத்ரா, ஐஎஃப்எஸ்ஸு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ நியோமேக்ஸ் வந்து லேண்டு ப்ரொமோட் பண்ணுற ஒரு கம்பெனி. அது அதுக்கும் myv three என்ன சம்மந்தம்? ஆருத்ராவும் சேம் அதே மாதிரி தான், ஐஎஃப்எஸ்ஸும் அதே மாதிரி தான். ப்ராடக்டே இல்லாமல், பிரான்ச் ஆஃபீஸ் இல்லாமல், ஸ்டோர் இல்லாமல், ஃப்யூச்சர் பிஸ்னஸ் கரெக்டான பிஸ்னஸ் இல்லாமல், சேல் பண்ண முடியாமல், இன்கம் கொடுக்க முடியாமல் ஓடி போன கம்பெனிஸை வந்து இத்தனை லட்சம் மெம்பர்ஸ் இன்றைக்கி இங்கே வந்து சம்பாதிச்சிட்ருக்காங்க. இத்தனை லட்சம் மெம்பர்ஸ் வந்து க கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா இந்த வழக்கு போடுறதுக்கு முன்னே வரைக்கும் மாதம் மாதம் எல்லாருக்குமே இன்கம் போய்ட்டுருந்தது. ஸோ இதெல்லாம் எதுவுமே தெரியாமல், டீட்டெயில்ஸ் கலெக்ட் பண்ணாமல் மொத்தமாக வந்து ஏதாவது ஒரு ரெண்டு கம்பெனி போயிடுச்சு அப்படின்னா எல்லா கம்பெனியும் போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு எப்படி முடிவு பண்ணுறாங்க அப்படின்றது மட்டும் தெரியவே இல்லை. எல்லாருமே கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா ஏதோ ஒரு கம்பெனி போயிடுச்சு அப்படின்னா எல்லா கம்பெனியும் ஓடிடுமா என்ன? நியோமேக்ஸ்ன்றது லேண்ட் ப்ரொமோட் பண்ணுற ஒரு கம்பெனி. பணம் நீங்கள் வந்து லட்ச லட்சமாக கொடுங்க, நாங்கள் லேண்டு வாங்கி வைக்கிறோம், அதை சேல் பண்ணி கொடுக்குறோம் அப்படின்னு சொன்னாங்க. லேண்டு விற்க முடியாமல் லாஸ் ஆச்சு. ஆருத்ரா சேம் அதே தான். கோல்டு வந்து கோல்டெல்லாம் நாங்கள் உங்களோட பணத்தை இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறோம், கோல்டோட ரேட் இன்க்ரீஸ் ஆகும்போது அதெல்லாம் விற்று நாங்கள் உங்களுக்கு பணம் கொடுக்குறோன்னு சொன்னாங்க. அது சேல் பண்ண முடியாமல் பணம் கொடுக்க முடியாமல் க்ளோஸ் ஆச்சு. ஆருத்ராவும் அந்த மாதிரி தான். ஒரு ஃபைனான்ஸ் கம்பெனி, முதலீடு பண்ணால் நாங்கள் வந்து இன்ட்ரெஸ்ட் கொடுக்குறோம் அப்படின்னு சொன்ன ஒரு கம்பெனி. ப்ராடக்ட் கிடையாது, மார்க்கெட்டிங் கிடையாது, ப்ராடக்ட் வந்து சேல்ஸு, பர்ச்சேஸு, ரீபர்ச்சேஸ்னு எதுவுமே இல்லாத ஒரு கம்பெனி. ஃப்யூச்சர் கான்செப்ட் இல்லாமல் ஒரு ரெண்டு மூணு கம்பெனி ஓடிடுச்சு. எல்லா கம்பெனியும் அதே மாதிரி இருக்குமா என்ன? கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா வெஸ்டேஜு ஒரு இருபது வருஷம் இருக்குது. போன ஒரு லாஸ்ட் ரெண்டு வீக் முன்னே தான் பார்த்திங்கன்னா இருபதாவது இயர்ஸ் அனிவர்சரி வந்து செலிப்ரேட் பண்ணாங்க. கிட்டத்தட்ட இரநூறு ப்ராடக்ட் மேலே இருக்குது. ஒரு அஞ்சரை கோடி மெம்பர்ஸ் இருக்காங்க. ஏன் அந்த கம்பெனியெல்லாம் ஓடல இருபது வருஷம் இருந்தும்? ஏன்னா அதில் ப்ராடக்ட் இருக்குது. ஆம்வேவும் அதே மாதிரி தான். பாரவெல் லைவிங், my life style, அதுலேயும் my life ஸ்டைலில் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதிமூணுலேருந்தே இருக்குது. அதுலேயும் இரநூறு ப்ராடக்ட்டுக்கு மேலே இருக்குது. எல்லாமே பார்த்திங்கன்னா கன்சூம் ப்ராடக்ட்ஸ். கன்சூம் ப்ராடக்ட்ஸ் அப்படின்னா டெய்லி நம்ம வந்து யூஸ் பண்ணக்கூடிய ப்ராடக்ட்ஸு, சரிங்களா? இந்த மாதம் நம்ம வாங்கி யூஸ் பண்ணுவோம், அது காலி ஆகிடுச்சு அப்படின்னா அடுத்த மாதம் வாங்கி யூஸ் பண்ணக்கூடிய கன்சூம் ப்ராடக்ட்ஸ். எஃப்எம்சிஜி அப்படின்னு சொல்லுவாங்க, ஃபாஸ்ட் மெட்டீரியல் குட்ஸு, சரிங்களா? நீங்கள் ஓடி போயிடுச்சு ஓடி போயிடுச்சுன்னு பிரேம் போட்ட கம்பெனி வந்து பாஸ்ட்டு மெட்டீரியல்ஸ் எதுவுமே கிடையாது.
மொத்தமாக ஏதாச்சும் ஒரு கம்பெனி ஓடிடுச்சு அப்படின்னா எல்லா கம்பெனியும் ஒரே மாதிரி தான் இருக்கும்னு பிரேம் போட வேண்டியது. இதுலேயும் இன்னும் தெளிவாக சொல்லணும் அப்படின்னா அந்த மோடி கேரெல்லாம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலு தொண்ணூற்றி அஞ்சுலேருந்தே இருக்குது, இன்ன வரைக்கும் போயிட்டுருக்கு. அதுலேயும் ப்ராடக்ட்ஸ் இருக்குது. ஓரிஃப்ளேம் வெளிநாட்டு கம்பெனி, அது இங்கே வந்து சூப்பராக பிஸ்னஸ் பண்ணிகிட்ருக்காங்க. நூற்றி க நூறுக்கணக்கான ப்ராடக்ட்ஸு அதுவும் பிஸ்னஸ் பண்ணிகிட்ருக்காங்க. ஏன் அதெல்லாம் போகலை, அதெல்லாம் லாஸ் ஆகலை? ஏன்னா அங்கே எல்லாமே ஃப்யூச்சரில் மெம்பர்ஸ் இன்க்ரீஸ் ஆனதுக்கப்புறமா பிஸ்னஸ் பண்ணுறதுக்கு உண்டான எஃப்எம்சிஜி ப்ராடக்ட்ஸ் இருக்குது. சரிங்களா? ஒரு கம்பெனி ஓடிடுச்சுன்னா அந்த கம்பெனி என்ன கான்செப்ட், எதனால் லாஸ் ஆச்சு, அதை பார்த்துட்டு மற்ற கம்பெனி கூட கம்பேர் பண்ணணும். ஒரு பிரான்ச் கிடையாது, ஒரு ப்ராடக்ட்டு கிடையாது, ஒரு ஃப்யூச்சர் கான்செப்ட் கிடையாது. மொத்தமாக ஒரு கம்பெனி வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்கள், நாங்கள் உங்களுக்கு பணம் தரோம் அப்படின்னு சொல்லி ஓடி போன ஒரு கம்பெனி கொண்டு வந்து இந்த கம்பெனி கூட ஷேர் பண்ணின்னு உட்காந்துட்ருக்கீங்க. என்னடா நாலேஜ் இதெல்லாம்? படித்தவன் படிக்காதவன், நாலேஜ் இருக்கிறவன் இல்லாதவன் எல்லாம் ஒரே மாதிரி கோமாளித்தனமாகவே இருந்தால், இந்தியாவில் மட்டுமே கிட்டத்தட்ட நாற்பத்தி அஞ்சு கோடி மெம்பர்ஸ் வந்து network marketing, direct selling, e commerce இந்த மாதிரி ஃபீல்டில் இருக்காங்க. அவங்க எல்லாருமே படித்தவங்களா இல்லை நீங்கள் மட்டும்தான் படித்தவங்க அப்படின்னு சொல்லி சுற்றிட்டுருக்கீங்களா? அது எனக்கு ஒன்றுமே புரியல. பல லட்சம் மக்களோட லைஃப் வந்து அடுத்த கட்டத்துக்கு போயிருக்கு. பல லட்சம் மக் மக்கள் வந்து பார்த்திங்கன்னா அவங்களோட லைஃப் ஸ்டைலே மாறி இருக்குது. அதெல்லாம் தெரில. ஏதாச்சும் ஒரு கம்பெனி ஓடிடுச்சு அப்படின்னா அதே பிடிச்சின்னு தொங்க வேண்டியது. என்னடா நாலேஜு? அது மட்டும் இல்லாமல் ஃபஸ்ட்டு வீடியோவிலே இந்த கோமாளிக்கிட்ட தெளிவாக சொல்லிட்டோம், கம்பெனியை பற்றி நீங்கள் ஏதாச்சும் சொல்லணும் பேசணும் அப்படின்னா நீங்கள் கம்பெனி உள்ளே போங்க, myv three branch office visit பண்ணுங்கள், கம்பெனியோட அத்தாரிட்டி மெம்பர்ஸு, சீனியர் டைரக்டர்ஸு, கம்பெனியோட ஆஃபீஸோட டைரக்டர்ஸு, அத்தாரிட்டி மெம்பர்ஸ்னு எல்லாருமே இருப்பாங்க. அவங்கக்கிட்ட என்னென்ன டீட்டெயில்ஸ் வேணுமோ எல்லாத்தையும் கேதர் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் வீடியோ போடுங்க, எக்ஸ்பிளைன் பண்ணுங்கள், நாங்களும் கேட்டு தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்னு சொல்லி எல்லா வீடியோவிலும் கமெண்ட் பண்ணுறோம். கிட்டத்தட்ட இந்த கோமாளி பார்த்திங்கன்னா இது வரைக்கும் ஒரு வீடியோவில் கூட பிரான்ச் ஆஃபீஸ் பக்கம் போனதில்லை, ஸ்டோர் பக்கம் போனதில்லை. எதுக்கு இப்படின்னு உள்ளே போய் செக் பண்ணி பார்த்தா இவனை எல்லோரும் அல்லக்கைன்னு சொல்கிறாங்க. அல்லக்கைன்னு சொன்னதை யாரோட அல்லக்கைன்னு கேட்காதீங்க. கம்பெனிக்கு ஆப்போசிட்டாக வெளியிலேருந்து ஒரு கேங் சுற்றிட்டுருக்குல்ல, அந்த கேங்கில் ஒரு அல்லக்கை தான் இந்த அல்லக்கை. ஸ்லீப்பர் செல்லுன்னு சொல்லுவாங்க, கருப்பு ஆடுன்னு சொல்லுவாங்க. கம்பெனியில் என்னென்ன நடந்துகிட்ருக்கு, என்னென்ன கமெண்ட்ஸ் வந்துட்டுருக்குன்னு எல்லாத்தையும் ஆப்போசிட் டீமுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறது. அதாவது மைவி த்ரீ மெம்பர்ஸ் வீடியோ போடுறாங்க அப்படின்னா அது மைவி த்ரீ மெம்பர்ஸ்க்கு உண்டான வீடியோஸ். அவங்க பார்த்து ஏதாச்சும் ஒரு சில விஷயங்கள் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணணும் அப்படின்றதுக்காக. இவர் யாருக்காக நூற்றி ஐம்பது வீடியோ போடுறாரு அப்படின்னா மைவி த்ரீல இல்லாதவங்கள பூஸ்டப் பண்ணுறதுக்காக, அவங்கள வந்து மெனிப்புலேஷன் பண்ணுறதுக்காக, அவங்கள வந்து என்கேஜாக வச்சுக்கிறதுக்காக. எதுக்காக அப்படின்னா எல்லா யூடியூப் சேனல்லையும் போயிட்டு கமெண்ட் பண்ணணும். இவர் வந்து ஃபேக்கான இன்ஃபர்மேஷன்ஸை வந்து ஷேர் பண்ணுவார். அதை கேட்டுட்டு நம்ம சொந்த அறிவு இல்லாத ஜீவன்கள் இந்த கமெண்ட் பண்ணுற ஜீவன்கள் அவனுங்க எல்லாம் பார்த்தீங்கன்னா செய்தியில் போய் உக்காந்துக்குவாங்க. செய்தியில் ஏதாச்சும் மைவி த்ரீ வந்துச்சா அந்த சேனலில் போய் உக்காந்துக்குவாங்க. மைவி த்ரீ மெம்பர்ஸ் யாராவது வீடியோ போட்டால் அந்த சேனலில் போய் உக்காந்துன்னு கத்துறது. ஸோ இந்த மாதிரி எல்லா வேலையும் பண்ணுவாங்க. அவங்களோட ஹெட்டு தான் இவர், சரிங்களா? அவங்க எல்லாரையும் வழி நடத்தக்கூடிய ஒரு பர்சன். அப்படியே இவருக்கு பாராட்டு மழை. ஒவ்வொரு மைவி த்ரீயை பற்றி ஏதாச்சும் அசிங்கமாக பேசினாலோ, திட்டினாலோ, கேவலமாக பேசினாலோ, இல்லை மைவி த்ரீ ஆப்போசிட்டாக ஏதாச்சும் ஒரு விஷயம் நடந்து இவர் வீடியோ போட்டால் அப்படியே வாழ்த்து மழை பொழியும். அப்படியே சிலை தான் வைக்கலாம், அந்த அளவுக்கு அவங்களோட ஆர்ப்பாட்டங்கள் அந்த அளவுக்கு இருக்கும், சரிங்களா? ஸோ கம்பெனியை மூடணும் அப்படின்ற அந்த இன்டென்ஷனில் இவர் என்னென்ன வேலைகள் பண்ணிகிட்ருக்காரு, என்னென்ன திருட்டுத்தனம், என்னென்ன கோமாளித்தனம், என்னென்ன கிறுக்குத்தனம் பண்ணிகிட்ருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு வீடியோலையும் பார்த்தாலே தெரியுது. ஒன்றுமே கிடையாதுங்க. கம்பெனியை மூடணும் அப்படின்றதுக்காக ராத்திரி பகலாக ஒர்க் பண்ணுற ஒரு பர்சனில் இவரும் ஒரு பர்சன், சரிங்களா? பல லட்சம் மக்கள் உள்ளே இருக்காங்க. எத்தனை பேரோட லைஃப் வந்து சேஞ்ச் ஆகிருக்கு. இப்போ புது மெம்பர்ஸ் எல்லாம் பார்த்திங்கன்னா எவ்வளோ ஆசை, எவ்வளோ கனவோடு வந்திருப்பாங்க, மந்த்லி எனக்கு ஒரு இன்கம் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் இந்த கோமாளி என்ன பண்ணிகிட்ருக்காங்கன்னா கம்பெனியை மூடணும் அப்படின்றதுக்காக வேறு மாதிரி ஒரு ஒர்க் பண்ணிகிட்ருக்காரு. எப்படின்னா பொய்யான விஷயத்த ஸ்ப்ரெட் பண்ணி மக்களை வந்து கன்ஃபியூஸ் பண்ணி அவங்கள வந்து கம்பெனிக்கு எதிராக பேச வைக்கக்கூடிய ஒரு பர்சன், சரிங்களா? மெனிப்புலேட் பண்ணுறது, டீப் பிரெயின் பண்ணுறது, அதே மாதிரி பார்த்திங்கன்னா பிரெயின் வாஷ் பண்ணுறது, அப்படியே சிம்பதி கிரியேட் பண்ணுவார் பாருங்கள். அப்படியே நடிகர் திலகம் சிவாஜி கூட தோற்றுருவார், அந்த அளவுக்கு பிரெயின் வாஷ் பண்ணி சிம்பதி கிரியேட் பண்ணுவார். உண்மையிலேயே பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு வீடியோ பார்த்தீங்கன்னா ஐயையோ இவர் மைவி த்ரீ மெம்பர்ஸ்க்கு எங்களுக்காக தான் பேசுகிறாரோ, நமக்காக தான் பேசுகிறாரோ, பாவம் அப்படின்னு நினைக்கக்கூடிய அளவுக்கு சிம்பதி கிரியேட் பண்ணக்கூடிய ஒரு பர்சன். நம்ம தமிழ்நாட்டு ஆளுங்க சொல்லவா வேணும், சிம்பதி கிரியேட் பண்ணி பாவமாக பேசுனாங்கன்னா ஓ இவர் நமக்காக தான் பேசுகிறாரோ அப்படின்னு சொல்லி நினச்சிப்பாங்க அப்படின்னு இந்த கோமாளி நினச்சிட்ருக்கான். பட் நான் கிட்டத்தட்ட நாலு மாதத்துக்கு முன்னே இந்த வீடியோ இவனோட வீடியோஸ் பார்த்தேன், ஒரு ரெண்டு மூணு வீடியோ. அப்போவே பிளாக் பண்ணி ஓரம் தள்ளி விட்டு போயிட்டேன். ஒரு பர்சன் இப்போது லாஸ்ட்டாக ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னே இவனோட ஒரு வீடியோ அனுப்பி இவனுக்கு என்ன பிரச்சனை அப்படின்னு கேட்டாங்க. ஓப்பனாக நான் சொல்லிட்டேன், அவனுக்கு வந்து அடிக்ஷன் தான் பிரச்சனை, ஸோ சைக்கோ மாதிரி ஆகியிருக்கான் அப்படின்னு சொல்லி துரத்தி விட்டாச்சு. சரி, நம்ம ஆளுங்களுக்கும் இதை எக்ஸ்பிளைன் பண்ணலாம். யாராச்சும் மைவீத்தில் இல்லாதவன் எவனாச்சும் வந்து வழக்கு கொடுங்க அப்படின்னு சொன்னால் செருப்பால் அடிப்புன்னு ஒரே வார்த்தை சொல்லிடுங்க, சரிங்களா? மந்த்லி இன்கம் ஒப்பம் தருவானான்னு கேளுங்க. மந்த்லி இன்கம்காக தான் நான் வந்திருக்கேன், கம்பெனி வந்து கரெக்டாக போயிட்டுருக்கு, வழக்கு விசாரணை போயிட்டுருக்கு, இந்த நேரத்தில் கம்பெனி மேலே வழக்கு கொடு, கம்பெனியை வந்து மூடிடலாம் அப்படின்னு சொல்லி திட்டம் போட்டு வேலை செஞ்சிட்ருக்கே, மனுஷ பிறவி தானே அப்படின்னு கேட்டு விட்டுருங்க, சரிங்களா?
அவ்வளோதான் சொல்ல முடியும். மோஸ்ட்லி இவரோட வீடியோஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா பாதி வீடியோஸ் பார்த்தீங்கன்னா ஐயோ பாவமே அவ்வளோ காமெடியாக இருக்கும். சம்மந்தமே இல்லாத விஷயத்தெல்லாம் இங்கே கொண்டு வந்து விட்டுருப்பாங்க. இப்போது இந்த வேறு ஓடி போன கம்பெனியெல்லாம் கொண்டு வந்து மைவி த்ரீ கூட கம்பேர் பண்ணிகிட்டு இருந்தாங்கல்ல, அந்த மாதிரி சம்மந்தமே இருக்காது. அவன் பேசுகிற வார்த்தைக்கும் அவன் சொல்கிற ஒரு சில விஷயத்துக்கும் கம்பெனிக்கும் சம்மந்தமே இருக்காது. சும்மா எதையாச்சும் ஒன்று உருட்ட வேண்டியது, பொய்யான விஷயத்த ஷேர் பண்ண வேண்டியது. மைவி த்ரீன்ற அந்த லோகோ எம்டியோட ஃபோட்டோவை எடுத்து வச்சுக்கணும், அப்படியே டிசைன் டிசைனாக அப்படியே எடிட் பண்ணுறது என்ன, பேக்ரவுண்டில் வந்து கலர் சேஞ்சு பண்ணுறது என்ன, அப்படியே ஒரே ஒரு குஜால் ஆகிடுச்சு. அப்பா இந்த பல நாள் சாப்பிடாம இருந்த ஒரு பர்சனுக்கு வந்து ஒரு நாலு பாக்கெட் பிரியாணி பார்சல் கிடச்சா எப்படி இருக்கும், அந்த மாதிரி மைவி த்ரீ கிடச்சதும் அப்படியே ட்ரெயின் போகுது, அப்படியே myv three fake, myv three fake அப்படின்னு. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஃபேக்கான இன்ஃபர்மேஷன்ஸ் வந்து அதிகமாக ஷேர் பண்ண பர்சன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இவர் தான். கம்பெனியோட ஜிஎஸ்டி டேக்ஸு அந்த நம்பர்ஸ் எல்லாம் எதுவுமே தெரியாமல் பழைய ஜிஎஸ்டி நம்பரை எடுத்துன்னு வந்து வச்சு உருட்டுறான் பாருங்கள். கம்பெனி வந்து ஜிஎஸ்டி பே பண்ணல, டேக்ஸ் பே பண்ணல, ரெண்டு டைம் வந்து ஜிஎஸ்டி சஸ்பெண்ட் ஆகிருக்கு, உங்கள் கம்பெனி ஏமாற்றுது, ஏமாற்று கம்பெனி அப்படின்னு சொல்லி பிரேம் போட்டான். அதுக்கப்புறம் கம்பெனி எம்டி வந்து இது வந்து பழைய G S T number myv three ads மீடியாவில் இருந்து மார்க்கெட்டிங்னு மாற்றிட்டாங்க அப்படின்னு சொன்னார். அதுக்கப்புறம் தரமான செருப்படி விழுந்திருக்கு நம்ம ஆளுக்கு. சரிங்களா? பொய்யான விஷயத்த ஷேர் பண்ணுறது, உண்மை என்ன பொய் என்ன. ஆஃபீஸில் கம்பெனி அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த கம்பெனி எம்டிக்கு கீழே directors, zonal directors, authority leaders, authority members, district authority members, இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா அதுக்கு அடுத்தது தான் கஸ்டமர்ஸாக நம்ம இருக்கோம். இந்த கோமாளி வந்து மொத்தமாக யாருக்கிட்டையுமே கேட்காம அப்படியே யூடியூப்பில் போய் உக்காந்துப்பார். அப்படி இல்லாட்டி குரோமில் போய்ட்டு நோண்ட வேண்டியது, அதில் ஏதாச்சும் டீட்டெயில்ஸ் கிடச்சிது அப்படின்னா அதுவே உண்மை அப்படின்னு நினச்சிட்டு உருட்ட வேண்டியது. ஜிஎஸ்டி கரெக்டான ஜிஎஸ்டி கொண்டு வந்து ஷேர் பண்ணாமல் பொய்யா ஏதாவது இந்த பழைய ஜிஎஸ்டி கொண்டு வந்து எல்லாருக்கும் வந்து உங்கள் கம்பெனி ஏமாற்று கம்பெனி, ஜிஎஸ்டி பே பண்ணல, ரெண்டு டைம் சஸ்பெண்ட் ஆகிருக்கு அப்படின்னு பொய்யான ஒரு விஷயத்த ஷேர் பண்ணி விட்டுருக்காரு நம்ம கோமாளி. அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா டைரக்டர்ஸ் எல்லாம் ரெண்டு பேர் வந்து ரிசைன் பண்ணியிருக்காங்களே ஏன் அப்படின்னு யூடியூப்பில் உட்காந்து கேட்குறான். உனக்கு டீட்டெயில்ஸ் வேணும்னா எங்கே கிடைக்குமோ அங்கே போய் உட்காந்து கேட்கணும், அதை விட்டுட்டு யூடியூப்பில் உட்காந்து கேட்பாராம்மா. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா இந்த